இங்கே ஒரு சிறிய ஸ்ரீமத் மதுரை வீரசுவாமி என்ற ஒரு மிகச்சிறிய சாலை ஓர கோயில் இருக்கிறது. ஒரு பெண்மணி அவர்கள் தீபம் ஏற்றி உள்ளார்கள். இந்த வழியே செல்பவர்கள் வழிபட்டு போவார்கள். வீரசுவாமி என்பதுதான் வீராசுவாமி. இது ஒரு கிராம தேவதை, கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சாமி, வீரம் நிறைந்த சாமி. பாதுகாப்புக்காக சில கிராமங்களில் அவர்கள் வைப்பதுண்டு. அதை சிலையாக வடித்து சிறு கோயிலாக அமைத்து பலர் அவ்வழியே போபவர்கள் வழிபட்டு போகிறார்கள். இதை பற்றி எல்லோருக்கும் தெரியாது. ஆனால் சிலருக்கு, கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் எனது கிராமத்திலும் ஒரு வீர சுவாமி, வீராசுவாமி, வீரன்தான் அந்த சிலையின் பெயர். அதிலிருந்து தான் என்னுடைய தகப்பனார் பெயர் வீராசாமி என்ற பெயரும் வந்தது. பெயரை மாற்றலாம், வீர சுவாமி என்று சொல்லலாம், ஸ்ரீமத் மதுரை வீரசாமி என்று சொல்லலாம். எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் பெயரை மாற்றலாம். இது ஒரு கிராம தேவதை. அது பெண்ணை தேவதையாக சொல்கிறோம். கிராம தேவர் என்று சொல்லலாம், கிராம தெய்வம் என்று சொல்லலாம். எப்படி வேண்டுமானாலும் நாம் அதை சொல்லலாம்.